சார், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன்கள் காதலர்களுக்கு எப்படி அமையும் சார்?
அதாவது காதலர்களுக்கு வந்து ஒரு வரமான குரு பெயர்ச்சி இது. பொதுவா காதல் வெற்றியடையணும் அப்படின்னு சொன்னா சுக்கிரனுடைய அருள் வேணும். யாருடைய ஜாதகத்துலலாம் சுக்கிரன் நல்லா இருக்கோ அவங்க தான் ஆகா வந்துருச்சு காதல் வந்துருச்சுங்கிறாங்க. அப்படி சுக்கிரன் நல்லா இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுல குரு பகவான் அமரக்கூடிய நேரம் பாருங்க. அப்போ காதல் காதலிக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி அமையும். நிறைய காதல் திருமணங்கள் இப்ப கைகூடும். குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் காதலிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்ப காதல் திருமணமா அமைய போகுது. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காதல் உறவுகள்ல நிறைய விட்டு கொடுத்து போகணும். உங்க பார்ட்னர்கிட்ட எந்த வகையிலையும் நீங்க முரண்டு பிடிக்க கூடாது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது காதலை வெற்றியடைய செய்யும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதிய காதல் பிறக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய லவ் பிரேக்கப் ஆகும், புதிய காதல் பிறக்கும்னு இருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு நீங்க நினைச்சபடி காதல் கல்யாணமா மாறப்போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு வேலை பார்க்கிற இடத்துலயே, நீங்க படிக்கக்கூடிய இடம், வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயே இதுலயே புதிய காதலர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு பெரிய வெற்றி காதல்ல இந்த ஆண்டு காத்துக்கிட்டு இருக்கு. நினைத்த பெண்ணை நினைத்தவரை நீங்க கரம் பிடிக்கக்கூடிய யோகம். துலா ராசிக்காரங்க புதியதாக காதல் மலரும். ஆனா ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, ஏமாத்திட்டு போயிடுவாங்க உங்களை, அது எச்சரிக்கையா இருங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு காதல் திருமணங்கள் கைகூட போற மிக முக்கியமான ராசியா விருச்சிக ராசி இருக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய ஊடல் இருக்கும். காலையில காதலிப்பீங்க, சாயந்தரம் சண்டை போடுவீங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதனால காதல் ஒரு காதல் இல்ல, ரெண்டு காதல் காதல் இல்லை, ஒரு காதல் போனா இன்னொரு காதல் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்க உங்க காதல்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது. மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது? கண்டிப்பா காதல். ஆனா காதலிக்கிறவங்களே கல்யாணம் பண்ணிடுவீங்கன்னு உறுதி சொல்ல முடியாது. நீங்க விரும்பினா கல்யாணம் பண்ணுவீங்க, ஆனால் காதல் கண்டிப்பாக இந்த ஆண்டு மலரப்போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு இது ஒரு வரமான வருஷம். ரொம்ப கணக்கு போடுவீங்க, இவர் காதலர் ஒத்து வருவாரா, இவர் லைஃப் பார்ட்னர் நம்ம வச்சுக்கிட முடியுமா, ஒத்து வருமானு யோசிச்சு திட்டம் போட்டு தான் நீங்க காதலிப்பீங்க. அப்படிப்பட்ட ஆண்டா இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு ஆபீஸ்ல கூட ஒர்க் பண்றவங்களுடைய காதல் மலரும். வெற்றிகரமான வருஷமா இது இருக்க போகுது.